எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ மார்கழி மாத பனியில் வந்து எல்லோரும் சளி இருமலால் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சளி இருமலால் அவஸ்தைப்பட படுறவங்களுக்கு கண்ட கண்ட மாத்திரையை எடுக்காமல் இயற்கை வழி மூலம் எப்படி சரி செய்யலாம், அதற்கான பாட்டி வைத்தியம் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் நம்மளோட பாட்டிமாருங்க பின்பற்றிய வைத்தியங்களை பின்பற்றினாலே நமக்கு நல்ல சிறப்பான பலன் கிடைக்கும். ஓகேங்களா? இதில் ஆரஞ்சு ஜூஸு, தேன், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கலந்து குடிச்சோன்னு வந்து க கலந்து குடித்தோம்னாக்கா சளி, இருமல், தொண்டை வலி போன்றவற்றிலிருந்து ஈஸியாக விடுபடலாம். கொய்யாப்பழத்தை மிளகுத்தூள் போட்டு மிளகுத்தூள் தொட்டு சாப்பிட்டா நுரையீரலில் உள்ள சளி வெளியேறி இருமல் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும். மாட்டுப்பாலை நன்கு கொதிக்க வச்சுட்டு அதில் தேனை கலந்து குடிக்கிறது மூலம் சளி, இருமல் தொல்லையிலிருந்து விடுபடலாம். வெங்காயத்தை தீயில சுட்டு சாப்பிடுவதன் மூலம் இருமல் மற்றும் சளியிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். வெற்றிலையை சாறு எடுத்து தேன் கலந்து குடித்தாலும் இருமலிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி பாலில் மிளகுத்தூள் போட்டு மஞ்சள் கலந்து குடித்தா இருமல் வருவதை தடுக்கலாம். கற்பூரவள்ளி இலையை நீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்நீரை குடிப்பதன் மூலமும் விரைவில் இரும இருமல் சளி தொல்லை நீங்கும். ரொம்ப வறட்டு இருமல் மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு மிளகோட கொஞ்சம் அரிசி சேர்த்து மென்று சும்மா அந்த சாறை முழுங்குனீங்கனாக்கா இருமல் அந்த வறட்டு இருமல் இல்லாமல் இருக்கும். இந்த மெசேஜ் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.